அனைவருக்கும் வணக்கம். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட பல பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை இறுகி போய் இந்த தோள்பட்டையை வந்து அசைக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கும். இந்த பிரச்சனை வந்து வர்றதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, சரிவர இவங்க இந்த இயன்முறை மருத்துவத்தில் முக்கியமாக பயிற்சிகள் செய்யாமல் கேப் விட்டு வந்து இவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது தான். அதாவது இவங்க ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா 1 or 2 டேஸில் இருந்து இவங்க அதற்கு தேவையான பயிற்சிகளை சரியாக பண்ணணும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து 3 முதல் 6 மாத காலங்கள் வந்து அதை வந்து தாண்டிட்டாங்க அப்படின்னீங்கன்னா இந்த சதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து டைட்டாக ஆரம்பிச்சிடும். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாசிசிட்டி அப்படின்னு சொல்ல மாட்டோம், கன்ட்ராக்சர்னு சொல்லுவோம். இந்த மசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலரான ஒரு பொசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே இறுகி போய் நின்றும், சரிங்களா? அதை விட முக்கியமான விஷயம் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஜாயிண்டை பேசிவாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க யாராவது அசைச்சு விட்டா கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டையை சுற்றி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலியும் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த தோள்பட்டை வந்து அசைவின்மை வலியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்டு பண்ணாது, உள்ளே இருக்கிற அந்த கேப்சூலும் சேர்த்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இருக்க ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மூட்டு அப்படியே பெர்மனண்ட்டாக வந்து அசைவே இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே இவங்க வந்து இந்த பயிற்சிகளை தொடர்ந்து வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டை சதை இறுகிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவாய்ட் பண்ண முடியும். அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் இவங்க வந்து சரியாக வந்து இவங்க வந்து பயிற்சிகள் பண்ணிட்டாங்க அப்படின்னீங்கன்னா ஒருவேளை இவங்களுக்கு மூவ்மெண்ட் வர்றதுக்கு லேட்டாக வந்து ஆனாலும் கூட இந்த தசை வந்து இறுக்கமாகிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிற முடியும். இந்த தோள்பட்டை சுற்றி இருக்க பகுதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறுக்கம் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸசைஸ் வந்து பண்ணுனா தொடர்ந்து இவங்களுக்கு வந்து பண்ணும் பொழுது இவங்களுக்கு மறுபடியும் பழைய மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூமெண்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். Thank you for வாட்சிங் ஒரு வீடியோ. Thank you very much.